அல்லாஹ் தான் என்னுடைய ராசு என் தந்தை அல்ல என் நிறுவனம் அல்ல என் முதலாளி அல்ல என் நாடு அல்ல நான் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் எனக்கு கொடுத்தவன் அல்லாஹ் இவர்கள் இல்லை என்றாலும் அல்லாஹ் கொடுப்பான் இவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் இவர்கள் எல்லாம் ஒரு காரணம் என் குழந்தைக்கு உணவளிப்பதற்கு நான் ஒரு காரணம் ஆனால் அந்த குழந்தைக்கு நான் இருந்தாலும் உணவளிப்பான் நான் இல்லை என்றாலும் உணவளிப்பான் எல்லோருக்கும் கவலை என்ன இந்த உலகத்தில் நாம் மறைவதற்கு முன்னால் ஒரு பெரும் சொத்தை வாரிசுகளுக்கு நாம் விட்டு செல்ல வேண்டும் என்று ஓடுகிறோம் தவறில்லை இல்லை ஆனால் எண்ணம் என்ன நான் இறந்ததற்கு பிறகு யார் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் உயிரோடு இருக்கும் போது யார் பார்க்கிறார்கள் நீங்களா நீங்களா அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை முடிவெடுக்கிறீர்கள் இந்த நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ் மறுத்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம் நாம் ஒரு காரணம் நாம் இல்லை என்றால் ஏற்படுத்துவான் இந்த உலகத்தில் யாரையும் யாருக்கும் அளிப்பவன் அல்லாஹ் இந்த நம்பிக்கையை உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும் இரண்டாவது அடிப்படை முடிவெடுத்திருக்கிறான் முகத்தர் வாழ்வாதாரம் முடிவு செய்யப்பட்டது எப்போது நாம் இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்னாலும் ஏன் வானங்கள் பூமிகள் இந்த உருவாவதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா படைப்புகளுடைய முடிவெடுத்து விட்டார்

அது கேட்டது ரப்பி வமாத அக்துப் நான் எதை எழுதுவது யா அல்லாஹ் அல்லாஹ் சொன்னான் உக்துப் மகாதீர குல்லி ஹத்தா தகூம ஸஹா மறுமை ஏற்படும் வரை உள்ள எல்லாவற்றையும் எழுதி முடித்து விடு என்று சொன்னார் அல்லாஹ்வுடைய ஈமில் இருந்து அது எழுதியது ரசூலுல்லாஹி மேலும் சொன்னார்கள் இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு இப்னு ஆஸ் அவர்கள் கூறுவதாக கதபல்லாஹு மகாதீர்

நான் வாழ்கின்ற இடத்தில் நான் அமர்ந்திருப்பது அல்லாஹுடைய கதர் இந்த உலகத்திலே இந்த நேரத்திலே இப்படி ஒரு சூழல் ஏற்பட வேண்டும் என்பது அல்லாஹுடைய கதர் இது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே முடிவெடுக்கப்பட்டது அல்லாஹுடைய அறிவிலிருந்து எழுதப்பட்டது அதை யாரும் யாராலும் நீக்க முடியாது மாற்ற முடியாது

அந்த மலை கேட்பார் யா அல்லா இந்திரியம் அதை கருவாக மாற்றவா யார் அப்பி மூதுகா யா அல்லா அது சதை துண்டாக மாற்றவா இந்த அனுமதி கேட்பார் அது அந்த அந்த அமைப்பில் மாற்றப்படும் அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் படைப்பை படைக்க நாடிவிட்டால் அந்த கரு நிலையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார் அந்த மலக்கே அதுதான் கருண் அம் உன்சா

இந்த மனிதன் இந்த உலகத்தில் இவ்வளவுதான் சாப்பிடுவான் இந்த மனிதன் இந்த உலகத்தில் இவ்வளவு காற்றைத்தான் தான் சுவாசிப்பான் இந்த மனிதன் இந்த உலகத்தில் இதை புரிந்தவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார்கள் இதை புரியாதவர்கள் உலகத்தோடு போட்டியிட்டு போட்டியிட்டு வீழ்வார்கள் இந்த உலகத்தில் ஆனால் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான் அதனால் அறையிலாமை அமர சொல்லவில்லை தீன் முயற்சி செய்ய சொல்கிறது உன் வாழ்வாதாரத்தை நீ தேடு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் ஆனால் அதுவும் அல்லாஹுடைய கதரில் முடிவு செய்யப்பட்டது இந்த உலகத்திலே சிலர் நினைக்கலாம் அல்லாஹ் ஏன் என்னை ஏழ்மையில் வைத்திருக்கிறான் ஏன் அல்லாஹ் அபுல் ஆலமின் எனக்கு மட்டும் இந்த கதரை கொடுத்திருக்கிறான் ஏன் எனக்கு மட்டும் அல்லாஹ் இந்த ரிஸ்கை அல்லாஹ் அழித்திருக்கிறான் எனக்கு ஏன் இந்த மனைவி எனக்கு ஏன் இவ்வளவு இந்த குழந்தைகள் ஏன் எனக்கு குழந்தை இல்லை ஏன் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை ஏன் எனக்கு செல்வத்தில் இன்னும் அதிகரிக்கவில்லை ஏன் எனக்கு இந்த வேலை ஏன் என் வாழ்வு இப்படி இருக்கிறது என்று பலருடைய வாழ்க்கையில் கேள்வி இருக்கும் அல்லாஹ் அல் ஹக்கீம் அல்லாஹ் நீதியானவன் இந்த அல்லாஹுடைய பெயரை உள்ளத்தில் ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த கேள்வி வராது அல்லாஹ் அறிந்தவன் நான் ஏன் இந்த நிலையில் இருக்கிறேன் என்று எனக்கு ஏன் இந்த சோதனை அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்வு அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த செல்வம் எனக்கு ஏன் இந்த தொழில் எனக்கு ஏன் இந்த வேலை அல்லாஹ் அறிந்தவன் என்ன அறிந்தவன் எனக்கு இதுதான் நலவு என்று அறிந்தவன் ஒருவேளை என்னை ஏழ்மையில் படைக்காமல் அல்லாஹ் செல்வத்தில் படைத்திருந்து என்னை வழிதவரச் செய்திருந்தால் அல்லாஹ் சொல்கிறான் சுரத்து ஷோரா இருபத்தி ஏழாவது வசனத்தில் கேளுங்கள் இந்த வசனங்களை குரூஅனுடைய வசனம் செவிமடுத்து கேளுங்கள் ஒலவு பஸ் அத் அல்லாஹ் ரிஸ்கலிபா அதிகல் அருத்து ஒருவேளை அந்த அடியானுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகரித்துக் கொடுத்திருந்தால் இந்த பூமியில் குழப்பம் செய்யக்கூடியவராக வரம்பு மீறியவராக அவர் மாறியிருப்பார் ஒலா கி யு நஸ்லுவின் கதரின் மா ஷா அல்லாஹ் நாடியவார் அவருக்கு அல்லாஹ் கதரை இறக்கி இருக்கிறான் இருக்கிறான் அவனுடைய அடியார்களை அல்லா நுட்பமாக அறிந்தவன் பார்க்கக்கூடியவன் அல்லாவிற்கு தெரியும் இவன் இந்த நிலையில் இந்த செல்வத்தில் வாழ்ந்தால்தான் இந்த உலகத்திலே வரம்பு மீறாமல் எனக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் என்று அல் ஹக்கீம் முடிவெடுத்திருக்கிறான் நீதியாக அதுதான் என்னுடைய வாழ்விற்கு ஏற்றது என்றும் அது நல்லவாகவே அமையும் அல்லாஹுடைய முடிவு ஒருபோதும் அடியார்களுக்கு தீயாக தீமையாக அமையாது அல்லாஹைய தேர்ந்தெடுப்பு ஒருபோதும் அல்ல ஹக்கீமுடைய தேர்ந்தெடுப்பு ஒருபோதும் அடியார்களுக்கு தீமை அமைந்து விடாது சிலர் அளிக்கிறார் வாக்கு கொடுக்கிறார் அல்லா எனக்கு செல்வத்தை நீ அதிக அதிகரித்து கொடுத்தால் உன்னுடைய பாதையில் நாங்கள் செலவழிப்போம் நல்ல அடியார்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்று செல்வத்தை குடிய அல்லாஹ் பணத்தை கொடிய அல்லாஹ் நீ கொடுத்தால் நீ நான் என்னை பணக்காரனாக மாற்றினார் நான் உன்னுடைய பாதையில்தான் செலவழிப்பேன் என்று அல்லாஹ் படத்தில் துவா செய்கிறார்கள் ஃபலம் தா ஹும் என் ஒருவேளை அல்லாஹ் அபுல் ஆலமின் அவனுடைய சிறப்பில் இருந்து அதை அழித்து விட்டால் பிஹி உனக்கு கொடுக்காமல் இருந்ததன் காரணம் அதுதானே கேட்டாய் கொடுத்தேன் பஹை பிஹி கஞ்சத்தனத்தை கடைபிடிப்பான் ஒத்தவல்ல ஓகும் இதோன் அல்லாவிற்கு அடியார்களுக்கு கொடுப்பேன் என்று கூறினான் ஆனால் அதிலிருந்து திரும்பி அவனே அதை வாக்கு புறக்கணித்தான் அதன் காரணமாக அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் மாட்டிவிட்டான் மறுமை உரை அல்லாவுடைய வாக்குறுதிகளை மீறியதற்காக பொய் கூறியதற்காக அல்லாஹுடத்திலே அல்லா சொல்கிறான்

அல்லாஹ் எம்மை செல்வத்தில் குறைவாக வைத்திருந்தால் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹ் எம்மை செல்வத்திலே அதிகமாக வைத்திருந்தால் அல்லாஹ் எமக்கு அருள் செய்கிறான் என்று எண்ணுகிறோம் அப்படி அல்ல அல்லாஹுடைய விதியில் ஏழ்மை ஒரு சோதனை அல்லாஹுடைய விதியில் ஏழ்மையை விட மேலான சோதனை செல்வம் செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பது ஒரு ஏழையை விட மிகப்பெரிய சோதனையில் வாழ்பவர்கள் செல்வந்தவர்கள் தான் ஏழையை விட அதிகமான கேள்வி அல்லா சுகத்தை கொடுப்பதும் சோதனை தான் அல்லா சுக நோயை கொடுப்பதும் சோதனை தான் இந்த கல்வியை கொடுப்பதும் கல்வியை எடுப்பதும் சிறந்த ஊதியத்தை கொடுப்பதும் சிறந்த வேலையை கொடுப்பதும் சிறந்த தொழிலை கொடுப்பதும் அல்லது ஒரு குறுகிய வாழ்வாதாரத்தை ஊதியத்தை தொழிலை கொடுப்பதும் எல்லா நிலைகளும் இந்த உலகத்திலே சோதனை தான் ஆனால் எப்படி என்னை போன்ற எம்மை போன்ற இல்ல மஷா அல்லாஹ் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அறிவினர்களுக்கு புரியவில்லை அல்லாஹுடைய ரிஸ்க் அல்லாஹ்வுடைய முடிவு என்பது ரிஸ்கில் அல் ஹகீம் அவன் அவன் நீதியானவன் எனக்கு எது நலவோ அதைத்தான் அல்லாஹ் மரணம் வரை அமைத்திருப்பார் என்பதை அறிந்தவர் இந்த உலக வாழ்வை கொண்டு ஒருபோதும் கவலை அடைய மாட்டார் அல்லாஹுடைய அந்த ரிஸ்குடைய தன்மையை கொண்டு முழுமையானவர் அல்லாஹுவ ஒருபோதும் குறை கூடியவராக மாற மாட்டார் அல்லாஹுடைய முடிவு செய்யப்பட்டது அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுத்தால் அல் ஹக்கீம் என்றால் அல் ஹக்கீம் அவனுக்கு தெரியும் ஏன் கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தால் அல் ஹக்கீம் அல்லாஹ் கொடுத்தது எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் நான் அதில் அல்லாஹுவிற்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லையா அல்லாஹிற்கு தெரியும் எனக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகரித்தால் என் நிலைமை என்னவாக மாறும் என்று அதனால் அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லை இந்த நம்பிக்கையில் இந்த அடிப்படையில் அல்லாஹுவை புரிந்தவர்கள் வாழ்சா அந் சக்கர ஹூஷை அன் வகு வகை உள்ளக்கும் வாழ் சா அந் துஹிப் பூஷை அன்பகு நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள் அது உங்களுக்கு தீயதாக இருக்கும் ஒன்றை வெறுப்பீர்கள் அது உங்களுக்கு நலவாக இருக்கும் அல்லாஹு ஏலம் மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் ஒல்லாஹு அலம் அல்லாஹ் ஏன் கொடுத்தான் ஏன் கொடுக்கவில்லை அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள் சுபால் அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏழ்மையில் செல்வத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் மாற்றி மாற்றி வைத்திருப்பது இந்த உலகத்தை அல்லாஹ் இயக்குவதற்காக அல்லாஹ் செல்வந்தவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தது இந்த உலக அமைப்பை நேர்படுத்துவதற்காக அவர்கள் ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் என்பதற்காக அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுப்பது அவன் மட்டும் வாழ்வதற்காக அல்ல அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுத்து ஒருவரை அவருக்கு அருகிலேயே அவரிடமிருந்து செல்வம் இவருக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அல்லாஹுடைய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்த செல்வத்தில் அல்லாஹுவை பயந்திருந்தால் அன்றாட வாழ்விற்கு கூட சிரமப்படக்கூடிய பக்கீர்கள் ஏழ்மையான முஸ்லிம்கள் இந்த சமூகத்தில் இருந்து இருக்க மாட்டார்கள் செல்வத்தை அல்லா ஒருவருக்கு கொடுப்பது உன் ஹக்கிலிருந்து நீ கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் மூலியமாக ஒருவரை நேர்படுத்த விரும்புகிறேன் அவருடைய வாழ்வாதாரத்தை என்பதற்காக ஆனால் நாம் அதில் குறைவுபடுகிறோம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்கள் தங்களுக்கு தேவை இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததை நான் அவருக்கு கொடுக்கிறேன் என்று கொடுப்பார்கள் ரன்சாரி தோழர் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாக செல்லும் வீட்டிற்கு விருந்திற்காக அனுப்புகிறார்கள் ஒரு தன் கேட்கிறார்கள் என்ன உணவு இருக்கிறது என்று மனைவி சொன்னார்கள் குழந்தைக்கு உள்ள உணவுதான் என்று திரைக்கு அமர்ந்து கொள்வோம் விளக்கை ஏற்றி விளக்கை ஏற்றி அணைத்துக் கொள்வோம் சாப்பிடுவது போல் சைகை செய்வோம் வந்தவர் சாப்பிட்டு செல்லட்டும் என்று அது போல் நடக்குகிறது அல்லா நடக்கிறது அல்லாஹுடைய தூதர் மறுநாள் கேட்டார்கள் இரவில் அல்லாஹுடைய விருந்தாளிக்கு உணவளித்தவர் யார்

யார் கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட்டு வாழ்கிறாரோ அவரே வெற்றி அடைந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஹிஜிரத்திற்கும் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே உள்ளத்தால் தங்களுடைய கதவுகளை திறந்த ஈமானுடையவர்கள் என்று அல்லா அவர்களை போற்றுகிறார் அல்லாஹ் எமக்கு கொடுத்த செல்வம் அதிலிருந்து ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக வறியவர்களுக்கு கொடுப்பதற்காக எம்முடைய குடும்பத்தை மட்டும் சூழ்ந்து கொள்வதற்காக அல்ல அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில் உலகத்திலே மனிதர்கள் சிரமப்படக்கூடிய வாழ்வாதாரத்திற்கு சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த இருந்து கொடுப்பது என் மீது கடமை ஒரு ஹதீஸ் எம்முடைய உள்ளத்தை உழுக்க வேண்டும் இன்னொரு தலைப்பில் ஹதீஸ் சுரண்டு அதை எவ்வளவு சப்தம் சொல்ல முடியுமோ அவ்வளவு சப்தம் சொல்வதற்கு என் மனம் நாடுகிறது அல்லாஹுடைய மனிதர்களில் மனிதர்களில் விருப்பமானவர்கள் மனிதர்களுக்கு பலனளிக்கக்கூடியவர்களாக வாழக்கூடியவர்கள் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக அல்லாவிற்கு விருப்பமான செயல்களில் ஒன்று ஒரு முஸ்லிம் உடைய உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்துவது அவருடைய சிரமத்தை நீக்குவது அவருடைய கடனை நீக்குவது அடைப்பது அவருடைய வறுமையை பசியை நீக்குவது இதுதான் அடியார்கள் அடியார்களுடைய செயலில் அல்லாவிற்கு மிக விருப்பமானது ஒரு மனிதன் தன்னுடைய சகோதர முஸ்லிமுடைய தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அவனோடு நடந்து சென்றால் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பள்ளியில் ஒரு மாதம் இருப்பதை விட மேலானது எந்த ஒரு முஸ்லிம் உடைய சகோதரனின் தேவையை நிறைப்படுத்துவதற்காக அவனோடு நடந்து செல்வாரோ அவனுடைய பாதத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் நிலைப்படுத்துவான் நிலை தடுமாறக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹு உங்களால் முடிந்ததை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதில் இருந்து கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் நீ கொடு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் எவ்வளவு முடியுமோ ரிஸ்கை கொடுப்பதென்றால் செல்வத்தை மட்டுமல்ல உங்களுக்கு அல்ல அழகி ஆடையை கொடுத்திருந்தால் அழகி ஆடை இல்லாதவர்களுக்கு அழகிய ஆடையை கொடுங்கள் உங்களுக்கு அல்லா மூன்று வேலை உணவை கொடுத்திருந்தால் ஒரு வேலை உணவுக்கு உணவை கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு மகிழ்வை கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி என்ற ரிஸ்கை கொடுத்திருந்தால் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் சிரமப்படக்கூடிய மனிதர்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லுங்கள் நல்ல வார்த்தையை கூறுங்கள் கவலைப்படாதே தோளுதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்று அழகிய வார்த்தைகளை கூறி அவருடைய உள்ளத்தை திடப்படுத்துங்கள் அல்லாஹ் வழங்கிய ரிஸ்கிலிருந்து எதை உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள் அல்லாதை நேசிக்கிறான் அல்லாஹை விரும்புகிறான் சூழுல்லா சொன்னார்கள் ஒரு மாதம் மஸ்ஜிதன் நபவையில் ஏர்திகா விருப்பதை விட மேலானது ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றான் அல்லாஹ் பாரு இந்த தீனுடைய அழகை பாருங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்துடைய நிலையை பாருங்கள் இன்ன கருணகனமின் மூஸ் இன் கவுவி மூ சா தாருனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் மூசாவுடைய சமூகத்தில் வாழ்ந்தான் எல்லை மீற்தான் எல்லை மீறினான் அல்லாஹ் அவனுக்குப் பல கஜானாக்களை கொடுத்திருந்தான் அவனுடைய சாவியை பல சக்தி உள்ளவர்கள் சூழ்ந்து செல்ல வேண்டும் அந்த சமூகம் அவன் இடத்திலே சொன்னது பெருமை கொள்ளாது என்னல்லாஹலா யுஹெப் பெருமை கொள்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை வீமா அல்லாஹு அத்தார் அல்லாஹையா அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நீ செலவழித்து மறுமைக்காக உன்னை தயார்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள் ஓலா தன் சன ஸ்ரீபகம் துன்யா இந்த உலகத்திலே உன்னுடைய பங்கையும் மறந்து விடாதே வாசன் கம அஹ் சன் அல்லாஹ் அல்லாஹ் உன்னை எப்படி இப்படி அளவு அளவு அழகுபடுத்தினானோ அது போன்று நீயும் அழகுபடுத்து பிறதை சுபாட அந்த வார்த்தை அல்லாஹ் அங்கீகரித்து குறு ஆனிலே உங்களுக்கு எப்படி ரிஸ்கை கொடுத்தாடோ அது போன்று நீங்களும் பிறருக்கு ரிஸ்கை கொடுங்கள் அல்லா அதை விரும்புகிறார் உங்களை காரணமாக ஆக்கி அல்லா அவர்களுக்கு கொடுக்கிறான் அவ்வளவுதான் ஏதோ நான் சம்பாதித்த செல்வம் நான் திறமையால் என் உழைப்பால் என் பரம்பரையால் நான் வைத்திருக்கக்கூடிய செல்வம் நான் ஏன் கொடுக்க வேண்டும் காருன் சொன்னான் யார் செல்வத்திலிருந்து யார் கொடுப்பது இன்னமா என்னுடைய கல்வியால் என்னுடைய சேகரித்த கஜானாக்கள் இது என்று சொன்னான் அல்லாஹ் நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் பெருமை கொண்டான் அல்லாஹ் அவனை பூமிக்குள் புதைய வைத்தான் ஆனால் உக்மீன்கள் நான் சுமந்திருக்கக்கூடிய இந்த செல்வமின் உழைப்பால் அல்ல இந்த ரிஸ்க் என்னுடைய திறமையால் அல்ல என் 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 கஷ்டத்தால் என்னுடைய இந்த என்னுடைய வாழ்வில் நான் செய்த பல நாள் தியாகத்தால் அல்ல அல்லாஹ் முடிவெடுத்து எனக்கு கொடுத்திருப்பது என் செல்வம் அல்லாஹ் கொடுத்தது இதிலிருந்து நீ கேட்டால் கொடுக்காமல் இருப்பதற்கு நான் யார் என் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் அவர்கள்தான் சஹாபாக்கள் அவர்கள்தான் அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள் அவர்கள்தான் இந்த நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் தான் உண்மையான மும்மீன்கள் அல்லாஹ் அந்த முமீன்களாக எம்மையாக்குவார்கள்